குட் மார்னிங் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ஒரு ஸ்பெஷலான ஒரு குட் மார்னிங், ஓகேங்களா? ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இன்றைக்கான அப்டேட் வந்து பார்ப்போம், ஓகேங்களா? ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு நேற்று வந்து பார்த்தீங்கன்னா பரவலான கனமழை காரணமாக பல்வேறு மாவட்டங்களை விடுமுறை அறிவிச்சிருந்தாங்க. ஸோ இன்றும் வந்து பார்த்தீங்கன்னா தொடர் கனமழை வந்து பார்த்தீங்கன்னா பல மாவட்டங்களில் பெய்து வருது, ஓகேங்களா? ஸோ இதன் விளைவாக வந்து பார்த்தீங்கன்னா விடுமுறை அறிவிப்பு வரலாம். ஸோ இப்போ இருக்க எந்தெந்த மாவட்டங்களில் பரவலான கனமழை பெய்யுதுன்றதை பார்ப்போம், ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நெல்லை, தென்காசி, தூத்துக்குடி, சென்னை, செங்கல்பட்டு, நாமக்கல், சேலம், மதுரை, விருதுநகர், ராணிப்பேட்டை, தென்காசி, தஞ்சாவூர், விருதுநகர் ஆகிய மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா பரவலான கனமழை வந்து பார்த்திங்கன்னா பெய்து வருது இப்போ, ஓகேங்களா? ஸோ ஸ்டில்னா வந்து பார்த்திங்கன்னா லீவ் அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்கல. ஸோ அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா புயலோட சீற்றம் வந்து பார்த்திங்கன்னா வருகின்ற நவம்பர் 28ஆம் தேதி தீவிரமடையுதுன்னு சொல்கிறாங்க. ஸோ இதன் காரணமாக வந்து பார்த்திங்கன்னா பல மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட்டோ ஒரு சில மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட்டோ கொடுக்க சான்சஸ் இருக்குது. ஸோ இதன் காரணமாக வந்து பார்த்திங்கன்னா புயல் எச்சரிக்கைக்காக வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கான விடுமுறை அறிவிப்பு உங்களுக்கு வர சான்சஸ் இருக்குது. ஸோ இது நவம்பர் 28ஆம் தேதி தொடர்ந்து டிசம்பர் 1ஆம் தேதி வரைக்கும் தொடரும்னு சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? ஸோ அப்படி வந்து பார்த்திங்கன்னா ஸோ கண்டிப்பாக கம்மி வெனஸ்டே இல்லை தேர்ஸ்டே வந்து பார்த்திங்கன்னா ஹெவி ரெயின் ஸ்டார்ட் ஆயிரும். உங்களுக்கான லீவ் அனௌன்ஸ்மெண்ட்டு தொடர்ந்து இந்த வீக் ஃபுல்லாக வர சான்சஸ் இருக்குது, ஓகேங்களா? ஸோ யாரும் வரி பண்ணிக்காதீங்க. அது மட்டும் இல்லாமல் சில காலேஜ் ஸ்டூடெண்ட்டும் கேட்குறது என்னென்னா ரொம்ப ஹெவி ரெயினாக இருக்கிறதால ஸ்கூல்ஸு சாரி காலேஜஸ்க்கு வந்து போக முடியலன்னு நிறையா காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் கேட்டிருந்தாங்க. ஸோ மழையோட சீற்றம் அதிகரிக்கிறதால கண்டிப்பாக காலேஜஸ்க்கும் லீவ் அனௌன்ஸ்மெண்ட்டு வர சான்சஸ் அதிகமாக இருக்கும், ஓகேங்களா? ஸோ வந்து பார்த்திங்கன்னா கம்மிங் வீக்கு கண்டிப்பாக நாளை மறுநாள்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக லீவ் அனௌன்ஸ்மெண்ட்டு அதிகமாக வர சான்சஸ் இருக்குது பல்வேறு மாவட்டங்கள். நேற்று கூட பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 20 மாவட்டங்களுக்கு லீவ் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருந்தாங்க, ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக லீவ் அனௌன்ஸ்மெண்ட் வந்து அப்டேட் பண்ணுறேன். நான் சொன்ன மாவட்டங்களை பரவலான கனமழை வந்து பார்த்திங்கன்னா பெய்ய ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ ஏதாச்சும் அப்டேட் வந்தால் உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன், ஓகேங்களா? ஸோ மறக்காமல் இந்த அப்டேட்டை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணியிருப்பா, ஓகேங்களா?